Hello.
Hello
Hi. Hello.
Rajini, hi, congrats.
Hi Radhika. Hi Radhika. Thanks a lot, Kana. Thanks a lot. How are you?
Congratulations, congratulate. அதாவது சொல்லுவாங்க, ரோம் பத்திக்கிட்டு எரிய போகும்போது நாங்க வந்து நீரோ வந்து ஃபிடில் வாசிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இங்க அப்படியே ஒரு பரபரப்பா இருக்குது. நீங்க அமெரிக்கால ஹெட்போன் தலையில போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. How do you feel, Rajini?
<laughs> No, to be frank with you, Radhika, I never expected this success. Really, I mean, I thank my Almighty and my gurus. Really. Of course, படம் நல்லா போகுதுன்னு அந்த அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஹிட் ஆகுங்கிறது really I never expected.
நீங்க எதிர்பார்க்கலையா
And really again I thanks to my gurus and
Rajini? நீங்க நினைச்சு பாருங்க, இந்த படம் வந்து it's not only Tamil சினிமாக்கு மட்டும் இல்ல, இந்தியாவிலே it has broken records and internationally it has been acclaimed. அதாவது இன்டர்நேஷனல் படத்துங்களுக்கு சமமா அதுவும் ஓபன் ஆயிருக்கு. சோ உண்மையில நீங்க சொல்ற மாதிரி நீங்க எதிர்பார்க்கல. But how do you feel? You must be happy.
100%. இதுல சந்தோஷமா இல்லைன்னு சொன்னா நான் மனுஷனே கிடையாது. Really, I'm excited.
இங்க எல்லாரும் இருக்காங்க, இங்க ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ரஞ்சித் இருக்காரு, எல்லாரும் இருக்கோம். நாங்க உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
சரிங்க.
What do you feel about Ranjith, Rajini?
First of all is a great human being. <laughs>
Thank you sir, thank you sir.
Yeah,
He's saying thank you.
he is a great human being.
Yeah.
And definitely, he loves the fellow human being. And really, I mean, அந்த ஏஜுக்கு வந்து அவருக்கு வந்து மிகுந்த ஒரு பெரிய மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்றதை விட எல்லாமே ப்ராக்டிக்கலா வந்து யோசிக்கிறாங்க, ப்ராக்டிக்கலா பாக்குறாங்க, ப்ராக்டிக்கலா பாக்குறாங்க.
Oh.
And his approach and definitely of course நிறைய பெரிய படிக்கிறாரு.
Oh.
அண்ட் இன்னும் பெரிய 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 இடங்கள், பெரிய பெரிய உச்சிகள் அவங்க அவருக்காக காத்து உச்சங்கள்.
Oh.
Thank you sir, thank you sir. மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அங்கே மகிழ்ச்சி ரியலி.
நீங்க இந்த மகிழ்ச்சி சொன்னதுனால தான் இந்த வார்த்தைக்கு ஒரு பெரிய மரியாதை வந்திருக்கு இப்பத்துக்கு. Even I am using it.
அது அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சது அவர் தான் பீம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல ரொம்ப இது நான் வந்து it is very, I mean, fantastic person பார்த்தா ரியலி.
ஓ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
Rajini, இதுல வந்து நீங்க தானு சார் தயாரிப்புல நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆ
பட் இந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணி, அதாவது நினைச்சு பார்க்க முடியாது.
ஆ
இப்ப நான் எல்லாம் பிளேன்ல போகும்போது பிளேனுக்குள்ள உட்காந்து நாங்க வானத்தை பார்ப்போம், கிளவுட்ஸை பார்ப்போம். இப்ப அந்த கிளவுட்ஸே வந்து Rajinikanth பாக்குற மாதிரி அவர் கொண்டு வந்து வச்சுட்டாரு. How do you feel about?
இல்ல அவர் சொல்லுங்க, அவர் Radhika மந்தார் வந்து தான் பத்தி உங்களுக்கு தெரியும். மீரான் ஸ்ட்ரீட்ல வந்து பிறந்து வளர்ந்து விளையாடினவர் அவர்.
ஆமா, அதனால
கம்ப்ளீட்லி எந்த ஊர்ல எந்த ஸ்டேட்ல சினிமா டிக்கெட் இல்ல, சினிமால கேன்டீன்ல எவ்வளவு போகுது, ஸ்டாண்ட்ல எவ்வளவு போகுதுங்கிறது எல்லாமே அவருக்கு அவருடைய விரல் ஒன்றில இருக்கும், விரல் நுனியில இருக்கும். அந்த மாதிரி சினிமா புத்திசாலி அவர். நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய 42 வருஷமா கிட்ட கிட்ட இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. எவ்வளவு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் எங்க இருக்காருன்னு தெரியாது.
கண்டிப்பா.
அவர் still surviving in this industry means உங்களுக்கு தெரியும் what kind of industry, how difficult to be here அப்படிங்கிறது.
S, 100%.
அது அவர் சமாளிச்சு வர்றாங்கன்னா because of his smartness, the way actually approaches and very practical.
கண்டிப்பா
அந்த தொழில் பத்தி நல்ல தெரியும். அந்த ஹார்ட் ஒர்க், ஹார்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்ககிட்ட இருந்து அந்த அப்ரிசியேஷன் வருது பெரிய விஷயம் Rajini. இப்ப இங்க வந்து தினேஷ் இருக்காப்புல, ரித்விகா, கலையரசன், ஜான் விஜய், இவங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்காங்க.
அதோட நான் மட்டும் இல்லை இங்க.
சார் வணக்கம் சார்.
ஆமா, நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
ஒரு ப்ரொடியூசர் சார் வந்து விட மாட்டேங்கிறாங்க. பெரிய ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு இந்த விழா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப கை கட்டி போட்டுருக்கு, இனிமே கட்டி போட மாட்டேன்.
No, it has to be celebrated. Rajini, ஒரே ஒரு வேர்ட். இப்ப நிறைய பேர் இந்த இண்டஸ்ட்ரியில உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், we've all been here. ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு பெஞ்ச் மார்க் இருக்கு. அந்த பெஞ்ச் மார்க்கை மீறி இன்னைக்கு கபாலி வந்து ஓபன் ஆயிருக்கு. இன்னைக்கு அது வந்து it has to continue. It will continue and it continues only for you.
No, that's it. Thank you, thank you, sir. Thank you.
Yeah, that is the truth, Rajini. ஏன்னா பாராட்டுற மனப்பக்குவம் எல்லாருக்கும் வராது. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமே, தமிழ்நாடே பெருமைப்படுற அளவுக்கு இந்த படம் வந்து ஓபன் ஆயிருக்கு Rajini. And it's all because of you and your team.
No, team and Tamil மக்கள்.
Tamil மக்கள், பட் உங்க ஸ்டைலே தனி Rajini. அந்த மகிழ்ச்சி.
என்ன மாதிரி நீங்க நீங்களே எப்படி சொன்னா இப்படி ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், ஓடிட்டு இருக்கேன்.
But very nice, so nice speaking to you. நான் உங்களை ரொம்ப நேரம் உங்க டைம் எடுத்துக்க மாட்டேன். Thank you so much Rajini for calling.